வாக்குத்தத்தத்திற்காக நான் ரொம்ப ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் வந்து இது ஒரு வாக்குத்தத்தமாவே இல்லை, ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, என்னுடைய இருதயத்துக்குள்ள ஆண்டவர் ஒரு வார்த்தையினால கர்த்தர் பேசினார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். உடனே நான் ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே இதை எப்படி நான் வாக்குத்தத்தமா நான் சொல்றது, இதுல என்ன ஒரு வாக்குத்தத்தம் இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. உடனே ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல பேச ஆரம்பிச்சார். எப்பா, நான் அக்கறைக்கு போவோம்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. சீசர்களை பார்த்து ஆண்டவர் வந்து, நீ இந்த கரையில இருக்கிற, நீ ஒன்னும் இல்லாத இடத்துல இருக்கிற, உன் கரத்தை பிடிச்சு உன் கூட நான் டிராவல் பண்ணி அக்கறைக்கு நான் வரப்போகிறேன், அக்கறைக்கு வரப்போகிறேன். அந்த அக்கறையிலே ஒரு அற்புதம் இருக்கிறது, அந்த அக்கறையிலே ஒரு சுகம் இருக்கிறது, அந்த அக்கறையிலே ஒரு பெருமை இருக்கிறது, அந்த அக்கறையிலே ஒரு பெரிய விரிவாக்கம் இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன் பிரதர், இதுவரையிலும் நீங்க பார்க்காத ஒரு மகிமைய 2026ல கர்த்தர் உங்க கண்கள் பார்க்க வைப்பார் நிச்சயமா. ஒருவேளை 10 வருஷமா ஒரே சூழ்நிலையில நீங்க அடைக்கப்பட்டு கிடக்கலாம். நீங்க பிறந்ததுல இருந்து நிறைய பேரு ஒரே சூழ்நிலையில சிக்கி தவிக்கலாம். எனக்கு முன்னேற்றமே வராதா, எனக்கு உயர்வே இல்லையா, என் தலையெழுத்துல இப்படிதான் எழுதப்பட்டிருக்குதா, நான் மேல வரமாட்டேனா, நான் அடுத்த லெவல் போகவே மாட்டேனா, நாளுக்கு நாள் நான் குறைஞ்சிட்டே வர்றேனே, இப்படிப்பட்ட பல சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா ஏசப்பா இந்த வருஷம் தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு. நிறைய பேருடைய வலது கரத்தை ஏசப்பா பிடிக்கிறத நான் பார்க்கிறேன். அவருடைய வலது கரத்தை ஏசப்பா பிடிச்சு தைரியம் சொல்லி சொல்றாரு, நீ இந்த இடத்துல உட்கார வேண்டிய பர்சன் அல்ல, நீ இந்த கரைக்கு உள்ளவன் அல்ல, நீ இந்த இடத்துல உட்கார கூடியவன் அல்ல. நான் இங்க இருந்து உன்னை எடுத்து ஒரு அடுத்த லெவல் நான் உன்னை கொண்டு போவேன், அடுத்த ஒரு மகிமைக்குள்ள நான் உன்னை கொண்டு போவேன், அடுத்த ஒரு பெரிய பெரிய ஒரு சூழ்நிலையில ராஜாக்களோடு உன்னை நான் உட்கார வைப்பேன். ஹல்லேலூயா. இத்தனை ஆண்டுகளாக மாறாத ஒரு சூழ்நிலை இந்த வருஷத்துல உங்களுக்கு மாற போகுது, மாற போகுது. இதுவரையிலும் பார்க்காத ஒரு உயர்வை இந்த வருஷத்துல நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தர் உங்களை அடுத்த லெவல் ஆண்டவர் கொண்டு போக போறாரு. பிரதர் ரெடி ஆயிக்கங்க, பிரதர் சிஸ்டர் நீங்க ரெடி ஆயிக்கங்க, நீங்க ஆயத்தமாகுங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க வெறுமையில நிக்கலாம். பாஸ்டர் நீங்க யாரை பார்த்து என்ன சொல்றீங்க, நான் அடுத்த லெவல் போகிறதா? இன்னும் 10 வருஷம் நினைச்சா கூட நான் அடுத்த லெவல் போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை நான் எப்படி சமாளிப்பேன்? இன்னைக்கு எனக்கு எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் இருக்கு தெரியுமா, எவ்வளவு பெரிய கமிட்மெண்ட் இருக்குல்ல, இதெல்லாம் முடிச்சிட்டு நான் வாழ்க்கையில செட்டில் ஆகி நான் அடுத்த லெவல் போறதுக்குள்ள நான் வயசாயிருவேன் பாஸ்டர். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கலாம். நான் அடுத்த லெவல் போறதுக்கு என்ன இருக்குது, என்ன வருமானம் இருக்குது, என்ன உயர்வு இருக்குது, ஆனா நான் நம்புறேன், ஏசப்பா எப்ப வார்த்தையை சொன்னாலும் சூழ்நிலையை சரியாக்கிட்டெல்லாம் செய்ய மாட்டாரு. அந்த சூழ்நிலை இல்லாத சூழ்நிலையில தான் சொல்லுவாரு. காற்றையும் காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனாலும் உன் பள்ளத்தாக்கு தண்ணீரால. நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி அடுத்த லெவல், அடுத்த லெவல், அடுத்த லெவல், அக்கறைக்கு போவோம் வாருங்கள், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். மகனே உதறி தள்ளிவிடு, வாலிப தம்பி நீ உதறி தள்ளிவிடு. இந்த வருஷம் உனக்கான வருஷம் மகனே, மகளே, இது உனக்கான வருஷம் மகளே. இந்த வருஷத்தை நீ தொலைச்சிராத, இந்த வருஷத்தை நீ இழந்துராத. நண்பன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஓடி இந்த வருஷத்தை நீ தொலைச்சிராதப்பா. இன்னொருத்தருடைய வீட்டுல போய் உட்கார்ந்து உட்கார்ந்து இந்த வருஷத்தை தொலைச்சிராதப்பா. தூங்கி தூங்கி இந்த வருஷத்தை தொலைச்சிராதப்பா. நீ யாரோ ஒருத்தருக்கு பின்னாடி போய் போய் இந்த வருஷத்தை தொலைச்சிராதப்பா. போனை பார்த்துட்டு பார்த்துட்டு உட்கார்ந்து இந்த வருஷத்தை நீ தொலைச்சிராதப்பா. யாரோ ஒருத்தரிடத்துல பேசி பேசி உட்கார்ந்து இந்த வருஷத்தை நீ தொலைச்சிராத. இந்த வருஷம் உன் தலையெழுத்த மாத்துறதற்காக ஏசப்பா கூட்டி கொடுக்கிற வருஷம். இந்த வருஷம் உன் வாழ்நாள கர்த்தர் சிறக்க பண்ணுகிற வருஷம். இந்த வருஷத்துல கர்த்தர் ஆரம்பிக்கிற வளர்ச்சிய நீ பரலோகம் போகிற வரைக்கும் இந்த வளர்ச்சி உன்னை பின்தொடரும். இந்த வருஷத்துல கர்த்தர் உறுதியான ஒரு இடத்துல உன்னை கொண்டு போய் வைப்பாரு. இந்த வருஷம் ஒரு வெளிச்சம் உங்களுக்கு பிறக்கும். இந்த வருஷம் நீ ஒரு மகிமையை நிச்சயமா பாப்பீங்க. அந்த கரை, அந்த கரை நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான ஒரு பெரிய காரியத்தை. ஹல்லேலூயா, ஆமென். சேர்ந்து சொல்ல போகிறோம், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். நான் சொல்லுவேன் உங்களுக்கு சத்தமா, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லுவேன். நீங்க உடனே அத்தனை பேரும் சொல்லணும், ஐ ஆம் ரெடி, ஐ ஆம் ரெடி, நான் ரெடி ஆயிட்டேன். எத்தனை பேர் ஆமென்? இப்போ ஆண்டவர் வந்து மோட்டரை ஸ்டார்ட் பண்றாரு. கப்பல்ல ஏறி உட்கார்ந்துட்டாரு. எல்லாரும் திரும்பி ஏசப்பாவை பாக்குறாங்க. ரைட்டு போகணுமா, லெஃப்ட் போகணுமா, ஸ்ட்ரைட் போகணுமா அப்படின்னு பாக்குறாங்க. உடனே ஆண்டவர் வந்து அவங்கள பார்த்து சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள். அப்ப அத்தனை பேருடைய மனசுலையும் தோணுது, ஆண்டவரே அங்கதான் ஒரு வேலையும் இல்லையே, நம்ம ரைட்டு போக கூடாது ஆண்டவரே, நம்ம லெப்ட் தான் போகணும் அப்படின்னு. எனக்கு தெரியும், என் பின்னாடி வாங்க, அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு பார்த்தா அங்க போய் 6000 பிசாசு பிடிச்சிருந்த ஒரு மனுஷனை துரத்தி ஊருக்கே ஒரு பெரிய கலகத்தை உண்டு பண்ணி ஒரு மிகப்பெரிய சாட்சியை கொண்டு வந்து கர்த்தர் மகிமையா நடத்துறாரு. அந்த தேவன் தான் இன்றைக்கு இந்த 2026வது வருஷம் உங்க என் கையை பிடிச்சு சொல்றாரு, எந்திரி, நீ படுத்து கிடந்தது போதும், நீ சோர்ந்து போய் கிடந்தது போதும், நீ மனம் துவண்டு போய் கிடந்தது போதும். உன் மேல நான் வச்சிருக்கிற அபிஷேகம் பெருசு, உன் மேல நான் வச்சிருக்கிற திட்டம் பெருசு, உன்னை குறிச்ச அழைப்பு பெருசு. எத்தனை தூரம் பிசாசு உன்னை பின்னாடி கொண்டு போனாலும் உன்னை நான் விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். இன்றைக்கு இந்த ஜெபத்திற்கு உங்களை கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு, இந்த சத்தத்தை கேட்க பண்ணதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. மகனே, நீ ஆயத்தமா வரலன்னு எனக்கு தெரியும், நீ சும்மா இந்த இடத்துல வந்தேன்னு தெரியும். ஆனா ஏசப்பா உன்னுடைய பெரிய திட்டம் தான் உன்னை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கு. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, உங்க சொந்தக்காரங்க நினைச்சதை விட அடுத்த லெவல் ஆண்டவர் உன்னை கொண்டு போவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. உங்க அம்மா அப்பா நினைக்கிறத விட ஒரு அடுத்த லெவல்ல நல்ல கைகளை தட்டி நம்புறவங்க ஆமென் முழு பலத்தோடு இப்ப சத்தமா இயேசுவே நான் வர்றேன், நான் வர்றப்பா, நான் ரெடி சொல்லுங்க, நான் ரெடி. என்ன நிரப்புங்க, என்ன அபிஷேகிங்க, என்ன அபிஷேகிங்க. S S S S. காணக்கூடாத இடத்துல கர்த்தர் கொண்டு போய் நிக்க வைக்க போறார். பிரதர் ரெடி ஆகுங்க, பிரதர் ரெடி. பரவாயில்ல பரவாயில்ல, போன வருஷத்தினுடைய எல்லாவற்றையும் தூக்கி போட்டுருங்க, அதெல்லாம் குப்பையா போயிடட்டும். இந்த இரவு ஒரு அற்புதத்தின் இரவு, இந்த இரவு உங்களை மாற்றுகிற ஒரு இரவு, இந்த இரவு உங்களை புறப்பட பண்ணுகிற இரவு, இந்த இரவு கர்த்தர் மறுபடியும் ஒரு ரீஸ்டோர் உங்களை பண்ணுகிற ஒரு இரவு. பொருத்தனை எடுங்க, தீர்மானம் எடுங்க, இனி நான் பின்னோக்க மாட்டேன். நன்றி அப்பா, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. Thank you Jesus, thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. பேதுரு அந்த காலியான படகை கொண்டு வர்றாரு. ஆண்டவர் அந்த காலியான படகை ஃபுல்லா நிரப்பிட்டாரு. இப்போ ரெண்டு படகு நிறைய மீன் ஃபுல்லா இருக்குது. இப்போ பேதுருக்கு முன்னாடி ஏசப்பா போறாரு. ஆனா இதுல ஒரு பெரிய சாட்சி என்ன அப்படின்னா, பேதுருக்கு ரெண்டு படகு நிறைய மீன் இருக்குது. இன்னும் எத்தனை எத்தனையோ அற்புதத்தை பார்க்க போறான். இப்போ என்ன வேணும் அப்படின்னு கேட்டா பேதுரு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு ரெண்டு படகு நிறைய இருக்கிற மீன் எனக்கு வேண்டாம், நான் யாரோட வர விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்னா உங்களோட வருவதற்கு, உங்களோட வருவதற்கு. நான் விசுவாசிக்கிறேன், உங்களுக்கு இந்த புதிய வருடத்துல ஆண்டவர் உங்களுக்கு திரட்சியா கர்த்தர் தரப்போறாரு. கர்த்தர் உங்களுக்கு நிறைய தரப்போறாரு, நிறைய கொடுக்க போறாரு. அடுத்த லெவல் ஆண்டவர் உங்களை கொண்டு போக போறாரு. ஆனா உங்களை பார்த்து இப்போ என்ன வேணும்னு கேட்டா நீங்க ஒண்ணு மட்டும் தான் எப்பொழுதும் சொல்லணும். நீங்க ஒண்ணு மட்டும் தான் எப்பொழுதும் சொல்லணும். என்ன சொல்லணும் தெரியுமா? ஏசப்பா நீர் எனக்கு, நீர் எனக்கு, நீர் எனக்கு ஒரு பெரிய பரிசுத்தவான், பெரிய லட்சங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிற ஒரு பரிசுத்தவான். அப்போ அவர்கிட்ட நிறைய பேர் பேசிட்டே இருக்கிறாங்க. அப்ப நான் மட்டும் அவருடைய பக்கத்துல போய் கையை பிடிச்சி, தகப்பனாரே, ஒரே ஒண்ணு மட்டும் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு விருப்பப்படுறேன். யாராவது ஒருத்தர் உங்களை நீங்க செய்யற ஊழியத்தை பார்த்து, இல்லைன்னா நீங்க பயன்படுறதை பார்த்து உங்களை பெருமையா ஏதாவது ஒண்ணு பேசினாங்கன்னா நீங்க என்னப்பா நீங்க செய்வீங்க? எப்படிப்பா அவங்கள்ட்ட ரியாக்ட் பண்ணுவீங்க? எப்படிப்பா அவங்கள்ட்ட பதில் சொல்லுவீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டேன். உடனே அவங்க ஒரு 2 நிமிஷம் அப்படியே அமைதியா இருந்தாங்க. அமைதியா இருந்துட்டு என் கை மேல அவங்களுடைய கையை வச்சுட்டு, மகனே, பொதுவா நான் வந்து யாராவது ஒருத்தர் அப்படி என்ன ரொம்ப புகழ்ந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட 2 நிமிஷம் பேசிட்டு ஸ்ட்ரைட்டா ரூமுக்குள்ள போயிருவேன். ரூமுக்குள்ள போய் கதவை அடைச்சு அப்படியே ரொம்ப நேரம் அழ ஆரம்பிப்பேன். எனக்கு ரொம்ப அழுக வந்துடும். ஏன்னா இதுக்கு நான் கொஞ்சம் கூட தகுதியே இல்லையே ஏசப்பா, என்னை ஏன்ப்பா இன்னைக்கு வரைக்கும் யாரு என்ன புகழ்த்தினாலும் நான் போய் அறை வீட்டுக்குள்ள அழுறதுதான் எனக்கு பழக்கம்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதனாலதான் அந்த எட்டாத உயரத்தை அவர் பார்த்தாருன்னு அன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வருஷம் ஆண்டவர் உங்களுக்கு நிறைய தருவார், உங்களுக்கு நிறைய தருவார். போன வருஷம் ஆண்டவர் உங்களுக்கு நிறைய தந்திருக்கலாம். ஆனா தந்ததுக்கு தகுந்த அளவிற்கு நீங்க அவரை தேடாம இருந்திருக்கலாம், தேடாம இருந்திருக்கலாம். சோ இந்த வருடம் எனக்கு 2 படகு நிறைய மீன் கொடுத்தாலும், எனக்கு திரளானவைகள் கொடுத்தாலும், பேதுருவே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா, என்ன வேணும்னு கேட்டா, எனக்கு யாருதான் வேணும் அப்படின்னு சொன்னா, சத்தமா சொல்லுங்க, உங்களுக்கு யாருதான் வேணும் பிரதர்? சிஸ்டர், உங்களுக்கு இந்த வருஷம் யாருதான் வேணும்? யாருதான் வேணும்? வாலிப தம்பி தங்கச்சி, உனக்கு யாருதான் வேணும்? யாருதான் வேணும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு. சத்தமா சொல்லுங்க. தன்னை போல வரும் பிரதர், ஓடி வரும் பிரதர். அவர் திறக்காத வாசலை யார் பிரதர் திறக்க முடியும்? அவர் பூட்டின வாசலை யார் பிரதர் திறக்க முடியும்? அவர் திறந்து வச்சதை யார் பிரதர் பூட்ட முடியும்? கர்த்தர் உனக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா துஷ்ட ஆமானே எதிர்த்து வந்து உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு அரண்மனையில இருக்கிறவங்க சொன்னா கூட அவனுடைய யோசனையை தாண்டி எனக்கு கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ரெடி அக்கறைக்கு போவதற்கு? அடுத்த லெவல் சொல்லுங்க, அடுத்த லெவல், அடுத்த ஒரு உயர்வு, அடுத்த ஒரு மகிமை.
சத்தமா சொல்லுங்க, அக்கறைக்கு நான் போறேன், அக்கறைக்கு நான் போறேன். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பிரயாணமா இருக்க போகிறது. அந்த பிரயாணத்துல உங்க கூட இயேசு அப்பா டிராவல் பண்ண போறாரு. அவர் தான் கப்பலை டிரைவ் பண்ண போறாரு. அவருக்கு தெரியும் உங்களை எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். இந்த வருஷத்தினுடைய டிராவல் ரொம்ப அழகா இருக்க போகுது. இந்த வருஷத்தினுடைய உங்களுடைய பிரயாணம் ரொம்ப நல்லா போகுது. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் உங்களுடைய பணமும் உங்களுடைய வேலையும் அல்ல, ராஜாதி ராஜாவாகிய கர்த்தர் என் கூடவே வருகிறார், என் கூடவே வருகிறார். ஆமென். ஒரு புதிய சாங் ஒண்ணு, நியூ சாங் ஒண்ணு எழுதி இருக்கிறோம் இந்த இயர், இந்த வாக்கு தத்தத்தை வச்சு. அந்த சரணத்தை மட்டும் நம்ம பாடலாம், அதை மட்டும் பாடலாம். அக்கறைக்கு நான் செல்வேன், ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், உம் தலைமுறை உம்மை காணும், அக்கறைக்கு நான் போவேன், ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், என் தலைமுறை உம்மை காணும், அக்கறைக்கு நான் செல்வேன், ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், என் தலைமுறை உம்மை காணும். ஆமென். கைகளை அசைத்து ஹல்லேலூயா. ரெடியா எல்லாரும்? எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? அவ்வளவுதான், எழுத ஆரம்பிச்சிருங்க. இன்னையிலிருந்து முடிச்ச உடனே ஸ்டார்ட் பண்ணிடணும். 1ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் இயர் ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா இந்த மாதிரி ஒரு நியூ இயர் சர்வீஸுக்கு வரும்போது நீங்க இந்த நிலைமையில இல்ல, அடுத்த லெவல் கர்த்தர் எல்லா விதத்திலையும், ஸ்பிரிச்சுவல்லையும் வேர்ல்டுலையும் கர்த்தர் எல்லா இடத்திலையும் அடுத்த ஒரு லெவல், இதுவரை நீங்க பார்க்காத ஒரு லெவல். நான் நம்புறேன் கர்த்தர் உங்க கூட முன்னாடி போக ஆரம்பிச்சாரு. இனி படிக்கட்டு எனக்கு முன்னாடி இருக்குது, நான் மேல நடப்பேன், கர்த்தர் என்ன மேல நடக்க வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஆண்டவருடைய தரிசனத்துல எப்பொழுதுமே ரிவேட், ஆண்டவருடைய வண்டியில எப்பவுமே ரிவேர்ஸ் கியர் கேட்கல. சத்தமா சத்தமா சொல்லுங்க. உங்களுக்கு நம்பிக்கையே இல்லாத மாதிரி தானே பேசுறீங்க. இருக்கா? இல்ல. எப்படி இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க? தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு பிற்பாடு, எல்லாம் நடந்ததுக்கு பிற்பாடு திரும்பி போய் ராஜா அரண்மனை வரைக்கும் போயிட்டாரு. ராஜா அரண்மனை போய் அங்க இருந்து எல்லாம் பண்ணாரு. திடீர்னு வேலை போச்சு, அவ்வளவுதான். அவர் எங்க வந்தாருன்னா மறுபடியும் எங்க வந்தாரு? ஆடு மேய்க்கிறதுக்காக வந்துட்டாரு. அப்ப வந்து இது பேக் ஃபயர் இல்லையா? பின்னாடி வரலையா? ஹலோ, இது கர்த்தருடைய திட்டம். இது வந்து எப்படி இது ஒத்துக்கலாம்? நம்ம ஒண்ணு நினைச்சுக்குங்க, நம்ம பின்னாடி போறது வந்து நம்முடைய கண்களுக்கு பின்னாடி போறது மாதிரி. ஆனா ஆண்டவருடைய தரிசனத்துல அவன் பின்னாடி ஆடு மேய்க்க வந்ததற்கும் ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது, அதுல ஒரு படிப்பினை இருக்குது, அதுல ஒண்ணு கத்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆண்டவருடைய தரிசனத்துல எப்பொழுதுமே பின்னாடி இல்ல. நான் நம்புறேன் அவர் நம்மளை முன்பாக நகர்த்தி கொண்டு போகிற தேவன் தான். உங்க வாழ்க்கையில ஏன் இப்படி நான் முன்னாடி இருந்தேன் இப்ப பின்னாடி வர்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. யோசேப்பு தன்னுடைய தகப்பனாருடைய வீட்டில் இருக்கும்போது முன்னாடி தான் இருந்தான். எல்லார விட அவனுக்கு தான் பாசம் ஜாஸ்தி, எல்லார விட அவனுக்கு தான் பொருட்கள்லாம் வாங்கி நிறைய கொடுத்தாங்க. ஆனா திடீர்னு இப்போ வந்து பின்னாடி போனது மாதிரி தெரிஞ்சு. இது பின்னாடி போகல, உண்மையான உயர்வே யோசேப்புனுடைய வாழ்க்கையில அப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா அவன் அடைய போகிற லக்கு இது அல்ல. அவன் தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தலைவன் அல்ல, எகிப்திற்கே தலைவனாக போகிறதுனாலதான் கர்த்தர் பிரதர் சில நேரத்துல ஆண்டவர் உங்களை பின்னாடி கொண்டு வர்றாரு அப்படின்னு சொன்னா உங்களை பின்னாடி கொண்டு வர்றாரு, நீங்க பேக் அடிக்கிறீங்கன்றதுக்காக அல்ல. கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய காரியத்திற்காக கர்த்தர் அவருடைய திட்டத்துல இந்த இடத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்க பின்னாடி போகல, கர்த்தர் உங்களை முன்பாக கொண்டு போகிறவர். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆமே. தேவனால் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து செல்வேன், உம்பலத்தாலே தாண்டி செல்வேன். என் தேவனால் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து செல்வேன், உம்பலத்தாலே தாண்டி செல்வேன். அக்கறைக்கு நான் செல்வேன், ராஜாக்களோடு இருப்பேன், தலையெழுத்துகள் மாறும், என் தலைமுறை உம்மை காணும். அக்கறைக்கு நான் செல்வேன்,
ராஜாக்களோடே நிற்பேன்,
தலையெழுத்துகள் மாறும், தலைமுறை உம்மை காணும். எனக்கான உம் திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாதே. எனக்கான திட்டம்
என் அறிவுக்கு எட்டாததே,
விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாதே. பயங்கள் நீங்கிடும், புது தரிசனம் பிறந்திடும்,
பாதை எல்லா இடத்திலும் புது பாதை தோன்றிடும். பயங்கள் நீங்கிடும், புது தரிசனம் பிறந்திடும், பாதை எல்லா இடத்திலும் புது பாதை தோன்றிடும், புது பாதை தோன்றிடும், அக்கறைக்கு நான் செல்வேன்,
புது பாதை ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், உன் தலைமுறை உம்மை காணும். அக்கறைக்கு நான் செல்வேன்,
ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், தலைமுறை உம்மை காணும்.
சோ நாங்களும் இப்பதான் உங்களை மாதிரி தத்துக்குட்டி தான். அப்படின்னா இந்த பாட்டு எழுதி 2 நாள் தான் ஆச்சு. அதனால இன்னும் எனக்கு எப்பவுமே ஒரு பாட்டு பாடணும்னா குறைஞ்சது ஒரு 500 டைம் பாடினாதான் ஒரு எனக்கே ஒரு கான்பிடென்டே வரும்னு வச்சுக்கங்களேன். அதனால உங்க லெவலில் தான் நானும் இருக்கிறேன். அதனால இது ரொம்ப அழகான சரணம். அது என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்டார்டிங் வந்து தேவனால் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து செல்வேன், உம்பலத்தாலே எந்த மதிலையும் தாண்டி செல்வேன். அடுத்து வந்து அக்கறைக்கு நான் செல்வேன், ராஜாக்களோட நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், என் தலைமுறை உம்மை காணும். அடுத்த சரணம் வந்து எனக்கான உம் திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாதே. உண்மைதானே? புரியுதுல்ல? என் மேல அவர் வச்சிருக்கிற திட்டம் என் அறிவுக்கு கேட்கல. சத்தமா சொல்லுங்க. நீங்க எந்த கரைக்கு போகணுன்ற திட்டம் உங்க கையில இல்ல. அதான் நான் வந்த உடனே சொன்னேன், என்கிட்ட யாராவது ஒருத்தர் 10th படிக்கிற வரைக்கும், பைபிள் பாஸ்டர் ஆகுற வரைக்கும் என்னடா பண்ண போறேன்னு கேட்டா, என் லைஃபினுடைய லட்சியமே ஒரு செங்கல் சூளை வைக்கிறதா, எனக்கு அதுதான் திட்டம். ஆனா எனக்கான கர்த்தருடைய திட்டம், நீ செங்கல் சூளை வச்சுட்டு செங்கல் அறுக்கிறதுக்காக இல்ல பையன் இல்லப்பா, நீ நிறைய பேருடைய இருதயத்தை மாத்துற பையன்ப்பா அப்படின்ற திட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு பாருங்க. ஆமே. எங்க அம்மா இப்ப முத்த முத்தமா கொடுக்குறாங்க, எங்க அப்பா முத்த முத்தமா கொடுக்குறாரு. எனக்கு சின்ன வயசுல கிடைக்காதெல்லாம் இப்ப கிடைக்குது. ஏன் அப்படின்னா, என் பையனாப்பா நீ, என் வயித்துல பிறந்த பையனாப்பா நீ, எப்படிப்பா நீ இத்தனை ஆயிரம் பேருக்கு முன்னாடி கர்த்தர் நிப்பாட்டுறாரு பாரு, சின்ன வயசுல கர்த்தர் உன் மேல எவ்வளவு திட்டம் வச்சிருந்திருக்கிறாருன்னு. எனக்கு மட்டும் இல்ல, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் எப்படி ஆண்டவர் அக்கறைக்கு கொண்டு போகாம இருப்பாரு. ஆமே. எனக்கான உம் திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாதே. எனக்கான திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும். திரும்ப திரும்ப சொல்லுவோம், எனக்கான திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாதே. பயங்கள் நீங்கிடும், புது தரிசனம் பிறந்திடும்,
பாதை எல்லா இடத்திலும் புது பாதை தோன்றிடும்.
பயங்கள் நீங்கிடும், புது தரிசனம் பிறந்திடும், பாதை எல்லா புது பாதை
இடத்திலும் தோன்றிடும்,
புது பாதை தோன்றிடும். இப்ப கையமல் அக்கறைக்கு நான் செல்வேன், ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், என் தலைமுறை உம்மை அக்கறைக்கு
காணும். அக்கறைக்கு நான் செல்வேன்,
ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், என் தலைமுறை உம்மை காணும்.
தலையெழுத்துகள் மாறும், தலைமுறை உம்மை காணும்.
ஆமென். அந்த அந்த சரணத்தை, ஒரு சரணத்தை மட்டும் உங்களை தெளிவுபடுத்திட்டு உட்கார வச்சிடுறேன். ஓகேவா? ரைட்டா? எங்க காலையில 3 மணி ஆனா கூட நீங்க அப்படியே ஃபயரா இருக்கணும். நீங்க புதிய வருஷத்துக்குள்ள உட்கார வச்சுக்க. இந்த வருஷம் ஆண்டவர் உங்களை குறிச்சு எவ்வளவு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாரு. நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? அப்படியே சிங்க குட்டி மாதிரி இருக்கணும். நீங்க எரிய வச்சா பத்திக்கணும். நீங்க அப்படியே ஃபயர் ஆகணும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமானவங்களை கொண்டு அசாதாரணமானவர்களை எதையுமே பார்க்காதீங்க, எதையுமே பார்க்காதீங்க. உன்னதமானவருடைய பலன் மட்டும் உங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா இந்த வருஷம் அக்கறைக்கு போவீங்க. பிரதர், வழி இல்லாத இடத்துல கர்த்தர் வழியை உண்டு பண்ணுவார் பிரதர். உங்களுக்காக ஒரு பாதை வரும். நீங்க நம்புங்க, நீங்க நம்புங்க, நீங்க நம்புங்க, நீங்க நம்புங்க. நீங்க எந்த நிலைமையில் இருந்தாலும் நம்புங்க. ஆண்டவரே, இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும், எப்படி ஆகும் அப்படின்னா பாசிபிளே இல்ல ஆண்டவரே. என்ன சொல்லுவாங்க? ஒரு கன்னியை கர்ப்பவதி ஆகும்னு சொல்றது பாசிபிள் ஆண்டவரே. உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உன்னதமானவருடைய நிழல் உன் மேல விழும், பரிசுத்த ஆவியானுடைய நிழல் உன் மேல விழும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால். பிரதர், இது உங்களால முடியாது. ஆனா ஆண்டவருடைய அபிஷேகம் உங்க மேல இந்த வருஷம் கனமா வந்து இறங்கும். கர்த்தருடைய மகிமை உங்க மேல வந்து இறங்கும். அப்ப இது பாசிபிள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கான உம் திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாது. ஆமென். இப்போ பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லும், எனக்காக அவர் திட்டம் உன் அறிவுக்கு எட்டாது, உனக்கு கூட தெரியாதுப்பா. விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாது. ஆமென். நாளைக்கு போய் ஒரு கப்பல் வாங்குறேன்னு சொல்றேன்னு வச்சுங்களேன். அந்த கப்பல் வாங்குறேன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஹலோ, ஏண்டா முதல்ல லுங்கி வாங்கி கட்டுறா, அதுக்கப்புறம் கப்பல் வாங்கலாம்டா. புரியுதுல்ல? சத்தமா சொல்லுங்க. நம்முடைய தரிசனத்தை சொன்னா கூட யாருமே அதை விடுங்க. கர்த்தர் செய்த அற்புதத்தை கூட நம்ம நிறைய பேருக்கு என்ன பண்ண முடியாது. எனக்கு இப்படி ஒரு மிராக்கல் நடந்துச்சுன்னு சொன்னா ஏன்னா புழுற, எதுக்குடா புழுற, இப்படிதானே கேட்பாங்க. ஏன்னா அவனுக்கு என்ன பண்ணாது? சத்தமா சொல்லுங்க, புரியாது, புரியாது, புரியாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது நிறைய பேருக்கு புரியாது. அவங்களுக்கு புரியாது மட்டும் இல்ல, உங்களுக்கு கூட சில நேரத்துல என்ன செய்யாது. சத்தமா பார்த்து உங்களை பார்த்து இவ்வளவு பெரிய எட்டாத உயரத்துக்கு வந்திருக்கிறீங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்டா நீங்க அவங்கள்ட்ட என்ன பதில் சொல்லுவீங்க?
தெரியாது பிரதர். போன 2025வது வருஷம் கடைசி வருஷத்துல ஒரு தாடிக்காரர் ஒரு ஜெபம் நடத்தினாரு. அங்க போனேன், ஒரு ஷர்ட்டை போட்டிருந்தாங்க. நல்ல குளிரும்னு நினைச்சேன், பயங்கரமா வேர்த்துச்சு. அங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அடுத்த வருஷம் உன்னை நெக்ஸ்ட் லெவல் ஏசப்பா கூட்டிட்டு போறாரு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. என்னமோ தெரியல, அந்த வருஷத்துல இருந்து அப்படியே என் டிராவல் போயிட்டே இருக்கு பிரதர். நானும் பாக்குறேன் வண்டி நிக்காம போகுது. இது எங்க போய் கர்த்தர் கடைசியில் நிக்க வைக்கிறார் தெரியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நாள் வரும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கான திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாதே. பாடுவோம், எனக்கான உம் திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாது. திரும்ப திரும்ப சொல்லுவோம், எனக்கான திட்டம் என் அறிவுக்கு எட்டாததே, விவரித்தாலும் கூட அது யாருக்கும் புரியாதே. பயங்கள் நீங்கிடும், புது தரிசனம் பிறந்திடும்,
பாதை எல்லா இடத்திலும் தோன்றிடும்.
புது பாதை பயங்கள் நீங்கிடும், புது தரிசனம்,
புது தரிசனம் பிறந்திடும். பாதை எல்லா இடத்திலும் புது பாதை தோன்றிடும்,
புது பாதை தோன்றிடும். அக்கறைக்கு நான் செல்வேன், ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், உம் தலைமுறை உம்மை காணும். அக்கறைக்கு நான் செல்வேன், ராஜாக்களோடு நிற்பேன், தலையெழுத்துகள் மாறும், தலைமுறை உம்மை காணும். ஆமென், ஹல்லேலூயா. Thank you, thank you. எல்லாரும் உட்காருங்க. ஆமென். Thank you Jesus. ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும். சோ உங்கள் எல்லாருக்கும் இன்னும் ஆன்லைன் மூலமாக இந்த சத்தத்தை கேட்டிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய சார்பாக, குடும்பத்தினுடைய சார்பாக, கம்ஃபர்ட் சபையினுடைய எல்லா விசுவாச மக்கள், லீடர்ஸ் எல்லாருடைய சார்பாகவும் உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர், புது வருஷத்தினுடைய வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை பல மடங்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்பவுமே உங்க முகத்துல சிரிப்போட கர்த்தர் உங்களை வச்சிருப்பாராக. எவ்வளவு